வணக்கங்க, அன்பு நாட்டு நாய் பண்ணையிலேருந்து பேசுகிறேங்க. இது நம்மளுடைய லைனேஜ். மொத்தம் 11 குட்டி போட்டுச்சு, ஒரு குட்டி இறந்து போச்சு. எந்த குட்டிக்குமே ஒரு மிஸ்மார்க்கிங் கிடையாது. ஆண் குட்டி 10,000 ரூபாய்க்கும் பெண் குட்டி 7,500 ரூபாய்க்கும் ஆல்ரெடி எல்லாத்துக்கும் புக் பண்ணிட்டாங்க. குட்டி முடிஞ்சுதுங்க. ஒரே ஒரு குட்டிக்கு மட்டும் பிளாக் மாஸ்க் கம்மியாக இருக்குது. அந்த குட்டிக்கு மட்டும் 5000 ரூபாய்க்கு கொடுத்தனுங்க. இது வந்து சாதாரண நாட்டு நாய்ங்க. நாம் 35 வருஷமாக இந்த கோம்பையை வச்சுக்கிறோம். அதுக்கு உண்டான அத்தாட்சி கடைசி இந்த வீடியோவில் ஒரு ஃபோட்டோ வரும், அதில் இருக்கிற நான் தான். அந்த வீடியோவோட டேட்டை பார்த்துக்குங்க. இதுதான் உண்மைங்க. அடுத்தது பொய்யுங்க. இதனோட அப்பா பேர் ராட்சசனுங்க, அம்மா பேர் அரக்கி. அவங்க அப்பா வந்து ஜமீன் வகைரா, அம்மா வந்து பண்ணையார் வகைராங்க. இதுக்கு ஹியூமன் அக்ரஸிவ் பார்த்தீங்கன்னா கடன் கொடுக்க வர்றவனை வந்து வாலாட்டி வரவேற்குங்க. அவனே கடனை திருப்பி கேட்டான்னா வெறிகுண்டு கடிக்குமுங்க, துரத்தி துரத்தி கடிக்கும். அனிமல் அக்ரஸிவ் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஆடு மாடு கோழியெல்லாம் விட்டுருமுங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிற கோழியை பொசுக்கி கொண்டு வந்து வடச்சட்டியில் போட்டுருமுங்க. இப்படித்தான் வியாபாரம் நடக்குது.